ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வசனத்தின் பின்பாகம். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். கர்த்தருடைய நாமத்தை சங்கீதக்காரர் அறிந்திருந்தபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்று நாம் நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை வேதத்திலே அநேக தேவ மனிதர்கள் அறிக்கையிட்டார்கள். உதாரணமாக மூன்று தேவ மனிதர்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது மோசே தான் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை அறிந்திருந்தான். யாத்ராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே அவருக்கு யெகோவா நிசி என்று பெயரிடுகிறார். ஏனென்றால் எனக்கு வெற்றி தருகிறவர் அவர், என் வாழ்விலே அவர் வெற்றி தருகிறவர், என் சத்ருவை அவர் அழித்து போடுகிறவர், ஜெயம் தரும் கிறிஸ்து என்று சொல்லி அவருக்கு யெகோவா நிசி என்று சொல்லி பெயரிடுவதை பார்க்கிறோம். எனவே முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்றால் நமக்கு வெற்றி தருகிறவர். ரெண்டாவது, ஆபிரகாம் அறிந்திருந்தார். என்ன அறிந்திருந்தார்? தேவன் பார்த்து கொள்வார் என்று அவருக்கு யெகோவா ஈரே என்று பெயரிடுகிறார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாலிலே ஆபிரகாம் யெகோவா ஈரே என்று அங்கே பெயரிட்டு அவரை தொழுது கொள்வதை பார்க்கிறோம். அதற்கு என்ன அர்த்தம்? தேவன் பார்த்து கொள்வார். அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எனவே உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். இங்கே ஆபிரகாம் அதை தான் செய்தார். தன்னுடைய கவலையை அவர் மீது வைத்து விட்டார். பலிக்கான ஆட்டுக்குட்டியை தேவன் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவர் மீது வைத்தபடியினாலே அங்கே பார்த்து கொள்ளப்பட்டது. பலிக்கான ஆட்டுக்கடா அங்கே ஆயத்தம் பண்ணப்பட்டது. உங்கள் வாழ்விலும் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசியுங்கள். எனவே முதலாவது நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்று சொன்னால் அவர் வெற்றியை தருகிற தேவன். இரண்டாவது நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்றால் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன், தேவைகளை அவர் புரிந்து கொள்ளுகிற தேவன், நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன். மூன்றாவது ஆகார் அவள் பெயரிடுகிறாள் லகாய் ரோயி என்று சொல்லி. அதற்கு என்ன பொருள்? நீர் என்னை காண்கிற தேவன், என் ஆண்டவர் என்னை காண்கிற தேவன், என் கண்ணீரை காண்கிற தேவன், என் அங்கலாய்ப்பை காண்கிற தேவன், என் அலைச்சல்களை காண்கிற தேவன் என்று சொல்லி அவருக்கு லகாய் ரோயி என்று பெயரிடுகிறார். அருமையானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், சகலத்தையும் உண்டாக்கின தேவன். அவரால் செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும் என்கின்ற அந்த நம்பிக்கை நம்மிடத்துல இருக்கும் என்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். இங்கே மோசே என் ஆண்டவர் எனக்கு வெற்றி தருவார் என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் என் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லுகிறார். ஆகார் அவர் என்னை காண்கிறவர் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களை, தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.